ஃப்ரெண்ட்ஸ், நீதிமன்றத்தில் தான் வந்து ஒரு சூப்பரான அரசு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. Court உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப சம்பளமே 47,600 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரியாகும். சாட்டர்டே சண்டே உங்களுக்கு லீவாக தான் வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 12th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Supreme Court of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு அசிஸ்டன்ட் லெவலில் வந்து வேரியஸ் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் எடிட்டர் கேட்டகரிக்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஸோ சேலரி வந்து பாருங்கள், பே லெவல் 12 படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். 78,800 ரூபாய் பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து இருக்கும். ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 30, மேக்ஸிமம் 40 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், டிகிரியில் வந்து நீங்கள் லா முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் பார் கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ஆப்ரேஷனை பற்றி நாலேஜுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து சம் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ அசிஸ்டன்ட் டேரக்டர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இதுக்கு வந்து பாருங்கள் 67,700 ரூபா வந்து சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் வந்து மாஸ்டர் டிகிரியில் வந்து மியூசியாலஜி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு சீனியர் court அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து 47,600 ரூபா வந்து சேலரி வந்து வரும். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் வந்து மியூசியாலஜி வந்து நீங்கள் முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் ஆப்ரேஷனை பற்றி நாலேஜுமே வந்து இருக்கணும். ஒரு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், அடுத்த கேட்டகரி வந்து லைப்ரரியன் அசிஸ்டன்ட், அதாவது அசிஸ்டன்ட் லைப்ரரியனுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 47,600 ரூபாய் சேலரி வந்து வரும். 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் டிகிரியில் வந்து லைப்ரரி சயின்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுமே நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேட்டகரிக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் டெஸ்ட் வந்து இருக்கும். ஒரு சில கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ அந்த மாதிரி வந்து இருக்கும். அதை வந்து இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடு. போஸ்டிங் வைஸாக வந்து உங்களுக்கான செலெக்ஷனுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்டிக்கெலாம் உங்களுக்கு as per the government norms படி உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஷார்ட் லிஸ்டட் கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு அசிஸ்டன்ட் எடிட்டர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி இன்டர்வியூ வந்து இருக்கும். மீதி இருக்கிற கேட்டகரிக்கெலாம் ரிட்டன் எக்ஸாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு கம்ப்யூட்டர் டெஸ்ட் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் 1500 ரூபாய் ஃபீஸு, எஸ்சி, எஸ்டி, எக்ஸர்வீஸ்மேன், பிடபிள்டி இவங்களுக்குலாம் 750 ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மூலியம் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை வந்து இருக்குது. நீங்கள் சென்னையில் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸோ 12th August தான் வந்து உங்களுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.